இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். பொதுவாக டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது 3 ஆப்பிள் பழங்களுக்கு சமம், 10 ஆரஞ்சு பழங்களுக்கு சமம், இத்தனை கொய்யா பழங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலேயே இந்த நெல்லிக்காயில நிறைய சத்துக்கள் இருக்கா, இதை நம்ம கரெக்டாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? எஸ், ஆப்பிள் பழத்தையும் ஆரஞ்சு பழங்களையும் கம்பேர் பண்ணும்போது இந்த நெல்லிக்காயில அதிக அளவு சத்துக்கள் இருக்குது, அதில் எந்த குறையும் கிடையாது. டெய்லி ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா டாக்டரை போய் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதையே நம்ம கொஞ்சம் மாற்றிக்கலாம். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த நெல்லிக்காயில என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை, என்ன நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இந்த நெல்லிக்காயில விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதில் விட்டமின் சி மட்டும் கிடையாது, ஃபைபர் இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் சத்தும் அதிகமாக காணப்படுது. இப்போ ஒரு 100 கிராம் நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் 50 மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது, 3.4 கிராம் ஃபைபர் இருக்குது, 1.3 கிராம் இரும்பு சத்து இதில் இருக்குது. சரி, இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய, இவ்வளோ நியூட்ரியன்ட்ஸ் இருக்கக்கூடிய இந்த நெல்லிக்காவை எடுக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல்லிக்காவை எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அந்த நெல்லிக்காவை எப்போ எவ்வளோ எந்த அளவில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதே நேரத்தில் அந்த நெல்லிக்காவை எப்படி எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை. பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொருள் நல்லது அப்படின்னு தெரிஞ்சால் அதை அடிக்கடி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அளவு இல்லாமல் அதிகமாகவும் எடுக்கிறாங்க. இதுதான் நம்ம மக்கள்கிட்ட உள்ள ப்ராப்ளம். இப்போ நெல்லிக்காய் நல்லது தான், ஆனால் நல்லதுங்கிறதுக்காக அதை போட்டு அரைச்சி வடிகட்டி ஆளுக்கு ஒரு 1/4 லிட்டர் டம்ளரில் டெய்லி காலையில் குடிக்கிறது அப்படிங்கிறது அட்வைசபிள் கிடையாது. அதில் உங்களுக்கு பின்விளைவுகள் தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பொருள் நல்லது அப்படிங்கிறதுக்காக அதை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்க முடியாது. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு சின்ன நெல்லிக்காயில 600 மில்லிகிராம் விட்டமின் சி சத்து இருக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு மனுஷங்களுக்கு தேவைப்படுற விட்டமின் சி சத்து எவ்வளோ அப்படின்னா 60 மில்லிகிராம் தான். அப்போது ஒரு நாளைக்கு தேவைப்படுறது 60 மில்லிகிராம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காயிலேயே உங்களுக்கு 600 மில்லிகிராம் விட்டமின் சி சத்து இருக்கு. அப்போ ஒரு ஆளுக்கு 2லேருந்து 3 நெல்லிக்காவை போட்டு ஒரு ஜூஸாக எடுத்து அதை ஒரு அரை கால் லிட்டர் குடிக்கும்போது என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு தேவைப்படுறது 60 மில்லிகிராம் விட்டமின் சி சத்து. ஆனால் நீங்கள் குடிக்கிறதுலேருந்து உங்களுக்கு 1200 மில்லிகிராம் விட்டமின் சி சத்து உங்கள் உடம்புக்குள்ளே போனால் உங்கள் உடம்பு என்ன ரியாக்ட் பண்ணும், அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நெல்லிக்காய் உண்மையிலேயே உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் கிடையாது, உங்கள் கண்களுக்கும் இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தோலுக்கும் முடியோட வளர்ச்சிக்கும் இந்த நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. அண்ட் கொலஸ்ட்ராலை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை நோயை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இருக்கிறவங்களும் இந்த நெல்லிக்காயை சாப்பிடும்போது ரத்தம் சீக்கிரம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, இவ்வளோ நல்லது இருக்குது இந்த நெல்லிக்காய், இது எப்போ நல்லது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, தேவைப்படுற அளவை நீங்கள் கரெக்டாக எடுக்கும்போது மட்டும்தான் இந்த நெல்லிக்காய் உங்களுக்கு நல்லது. தேவைக்கு அதிகமாக நீங்கள் எடுக்கும்போது இது உங்களுக்கு நல்லது பண்ணாது. அப்போ இந்த நெல்லிக்காவை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இப்போது வாரத்துக்கு ஒரு 3 தடவை நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்றீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காவை சாப்பிட்டா போதும். பெரிய நெல்லிக்காவாக இருந்தால் நீங்கள் அரை நெல்லிக்காய் போதும், அதுலேருந்தே உங்களுக்கு தேவையான விட்டமின் சி சத்துக்கள் கிடைச்சிரும். இப்போ இதே நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸாக குடிக்கிறீங்க அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸை நிறைய குடிக்காமல் ஒரு 30லேருந்து 40 மில்லி இருக்கிற மாதிரி குடித்தா போதும். ஆனால் நாங்கள் நெல்லிக்காய் டெய்லி சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நெல்லிக்காவை லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வைக்கணும். மஞ்சத்தூள் போடலைனாலும் அட்லீஸ்ட் சும்மாவாவது வேக வச்சு அந்த நெல்லிக்காவிலேருந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதுலேருந்து ஒரு 3-4 துண்டுகள் டெய்லி சாப்பிட்டா போதும். அதுவே உங்களுக்கு தேவையான விட்டமின் சி சத்தை கொடுக்கும். சரி, இந்த நெல்லிக்காவை யாரெல்லாம் அதிக அளவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல்லிக்காயில் அதிக அளவு விட்டமின் சி சத்து இருக்கிறதுனால அதிகப்படியான ஜீரண கோளாறு இருக்கிறவங்க, அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காவை அதிகமாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்காய் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல ஃபுட்டு. ஆனால் லோ சுகர் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காய் அதிகமாக எடுத்துக்கிறத கம்மி பண்ணிக்கிறது நல்லது. லோ சுகர் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காவை அடிக்கடி எடுக்கும்போது அவங்களுடைய சுகர் லெவல் இன்னும் குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் லோ சுகர் எனக்கு அடிக்கடி வரும் அப்படிங்கிறவங்க இந்த நெல்லிக்காவை அளவாக எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது, ரத்தம் உறைதல் ப்ராப்ளம்காக மெடிசின் யாராவது எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நெல்லிக்காயில் ஆன்டி பிளேட்லெட் பண்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இந்த நெல்லிக்காவை எடுத்துக்கலாம். அடுத்து இதய நோயாளிகள் இந்த நெல்லிக்காவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ட் இதய நோய் மருந்துகளோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி மருந்துகள் எதுவும் உங்களுடைய மெடிசின் லிஸ்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நெல்லிக்காவை நீங்கள் எடுத்துக்கலாம்.
உள்ள நச்சுக்களை சிறுநீர் மூலமாக இந்த நெல்லிக்காய் வெளியேற்றும். அதனால் டீஹைட்ரேஷன் வராமல் இருக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் நீங்கள் எடுக்கும்போது அதிக அளவு தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா ப்ரெக்னன்ட் லேடிஸும் சில கிட்னி ஃபெயிலியர் இல்லை கிட்னி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்டும் அவங்க அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நெல்லிக்காவை எப்போ எப்படி எடுக்கணுங்கிற தகுந்த மாதிரி பார்த்து நெல்லிக்காவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.